இப்போ எதை பார்த்தாலும் விஸ்வம் அப்படின்னா பெருமாளையே பார்க்கணும். அந்த பெருமாளையே எல்லா இடத்துலையும் பார்க்கணும். பெருமாளையே எல்லா இடத்துலையும் பார்க்கணும். ஒரு நாயிலையும் கழுதையிலையும் எறும்புலையும் எல்லாத்துலேயும் பெருமாளை பார்க்கணுங்கிறதா நம்முடைய சம்பிரதாயம். பெருமாளை ஒரு இடத்துல பார்க்கறது அப்படிங்கிறது இல்லை. ஒரு இடத்துல தான் இருக்கார், வேற இடத்துல இல்லை அப்படின்னா அவர் எப்படி சர்வஜன் அப்படின்னு ஆகும்? சர்வவியாபி அப்படின்னு பேர். சர்வ இடத்தையும் வியாபிச்சுன்னு இருக்கிறவர் எல்லா இடத்துலையும் இருக்காருங்கிறது தான் பொருந்துமே தவிர இங்க இருக்கார் இங்க இல்லை அப்படிங்கிறது பெருமாளுக்கு கிடையாது. அதனாலே விஸ்வம். அப்புறம் சொல்றார் முக் முக்தானாம் பரமாகதிஹி, மோட்சத்தை அடையணும்னு ஆசைப்படுறவனுக்கு பரமகதி அப்படின்னு இல்லை. மோட்சத்தை தன்வசத்துல வச்சுட்டு இருக்கக்கூடிய ஞானிகளுக்குமே இந்த பகவான் தான் கதி. ஏன்னா சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹ சுகிருதினோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானீச்ச பரத ரிஷபா என்று பகவானிடத்துல ஆர்த்தன் அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானின்னு நாலு விதமான பக்தர்கள் உண்டு. அந்த நாலு விதமான பக்தர்கள்ல உயர்ந்த பக்தன் யாருன்னா ஞானின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஞானி து ஆத்மைவ மே மதம், ஞானி வேறு நான் வேறு இல்லை அப்படின்னு பகவான் சொல்றான். ஏன்னா மற்ற மூணு பேருக்கும் நான் தான் மோட்சம் கொடுக்கணும். நான் ஞானிகளுக்கு அவ சாமர்த்தியத்தினாலேயே மோட்சத்தை எடுத்துக்கக்கூடிய திறமை இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவ என்ன பக்தி பண்றா அப்படின்னா அந்த முக்தர்களுக்குமே கதி அந்த பெருமாள் தான் என்று சொல்றார். அப்புறம் யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபுஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. யோகோ யோகவிதாம் நேதா பிரதான, பிரதானம் அப்படின்னா பிரகிருதி நேச்சர்னு அர்த்தம். பிரதான புருஷா புருஷ ஈஸ்வரா, பிரதான புருஷேஸ்வரஹான்னு சொல்றோம். பிரதானம்னா பிரகிருதி, புருஷன்னா ஜீவன். இது ரெண்டுத்துக்குமே பகவான் தான் எல்லாத்தையும் தன் வசத்துல வச்சிருக்கான், எல்லாத்துக்கும் அந்தர்யாமியா இருக்குங்கிறதாலேயே ஈஸ்வரன். அதனால பிரதானம் புருஷா தயோ ஈஸ்வரஹா அப்படின்னு சொல்றார். அப்புறம் சொல்றார் நாரசிம்ம வபுஹு. நாரசிம்மம்னா தெரியும் நமக்கு, பிரசித்தம் நரசிம்மன்னு பேர். பிரகலாதனுக்காக தூணிலேயும் பிரத்யக்ஷமா வந்தவன். அப்ப பெருமாளுக்கு என்னன்னா கர்ப்பவாசங்கிறது கிடையாது. கர்ப்பவாசமே இல்லாதவன் க்ஷணத்துல அந்த தூண்லேருந்து தோன்றினான், க்ஷணத்துல மறைஞ்சிட்டான், வதம் பண்ணிட்டான். அதனால நாரசிம்ம வபு ஸ்ரீமான். ஸ்ரீமான்னா கூடவே லக்ஷ்மி அவருக்கு இருக்கணுமா, அதனாலே லக்ஷ்மி நிருசிம்மன் அப்படின்னார். கேசவஹா புருஷோத்தமஹா. கேசவன்னா நமக்கு தெரியும், கேசியை வதம் பண்ணவன் அப்படிங்கிறதுனாலே கேசவன். உத்தமமான புருஷன் அந்த பகவான் தான், அதனால புருஷோத்தமஹா. சர்வ சர்வ சிவஸ்தானுகு, சர்வ சர்வ சிவ இதெல்லாம் சிவன்லாம் வருது விஷ்ணு சகஸ்ரநாமத்துல. இதெல்லாம் சிவனை குறிக்கிறதா அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் சிவநாமமா இருக்கே அப்படின்னு சொன்னா சாட்சாத்து நாராயணனே பிரம்மாவா இருக்கார். நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான் என்று பாசுரம் வருது. அப்ப சாட்சாத்து பகவான் தான் நாராயணனே தான் பிரம்மாவா இருக்கார். அந்த நாராயணனே தான் சிவபெருமானாவும் இருக்கார். நாராயணனே தான் சகல இந்திராதி தேவர்களாகவும் வந்தா இருக்கான். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனீஜீவ ஸ்வபாகேஸ்து பண்டிதா சமதர்சினஹான்னு. எதை பார்த்தாலும் நாராயணனா பார்க்கணும், எதை பார்த்தாலும் நாராயணனா பார்க்கணும். அதனால வேதம் சொல்றது சப்ரம்ம சசிவசேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு. பிரம்மாவாகவும் அவன் தான் இருக்கான், சிவனாகவும் அவன் தான் இருக்கான்னு வேதமே சொல்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்றார் ஸ்வயம்பூ சம்புராதித்யகான் புஷ்கராட்சோ மகாஸ்வனஹா. ஸ்வயம்பூ அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மதேவ முதல் முதல்ல தோன்றின மனு சுவயம்புவ மனுன்னு பேர். அந்த சுவயம்பு யாரிடத்திலேருந்து உண்டார்னார்னா ஸ்வயம்பூன்ற பிரம்மாவிடத்திலேருந்து உண்டார். பிரம்மாவுக்கு ஸ்வயம்பூன்னு பேர். அதனால புஷ்கராட்சன் அப்படின்னு சொல்றார். புஷ்கரம்னா தாமரைக்கு புஷ்கரம்னு பெயர். தாமரை போன்ற கண் உடையவன் அப்படிங்கிறதுனாலே புஷ்கராட்சன் அப்படின்னு பெருமாளுக்கு திருநாமம். அப்புறம் மகாஸ்வனஹானர், புஷ்கராட்சோ மகாஸ்வனஹா. மகாஸ்வனஹான என்ன அர்த்தம்னா பயங்கரமான சத்தமான கொரட்டை விடுறவர்னு அர்த்தம். இப்ப நமக்கே தூக்கம் வந்துடுறது, கதையிலையும் தூங்கிடுவோம், ஆத்துலையும் தூங்கிடுவோம். அப்படி தூக்கம் வந்தா கொரட்டை வந்துடும். அப்ப நம்ம கொரட்டையெல்லாம் காட்டிலும் இவருடைய கொரட்டை ரொம்ப பெரிய கொரட்டை. ஏன்னா பெரிய பெருமாளா இருக்காருன்னா ஸ்ரீரங்கத்துல பெரிய கொரட்டையா இருக்கும். மகா ஸ்வனஹானர். அதுக்கப்புறம் சொல்றார் அப்ரமேயோ ரிஷிகேஷா பத்மநாபஹா அமரப்பிரபு. பத்மநாபன் அமரப்பிரபு, பத்மநாபோ அமரப்பிரபுன்னு வரும் சகஸ்ரநாமம். பிரிச்சு சொல்லும் பொழுதுதான் பத்மநாபஹா அமரப்பிரபு அப்படின்னு சொல்லணும். குருவாயூருங்கிற க்ஷேத்திரத்துல பூந்தானம்னு ஒரு மகாத்மா இருந்தார். அவருக்கு சகஸ்ரநாமம் படிக்கணும்னு ரொம்ப ஆசை, சேவிக்கணும். அப்படி சகஸ்ரநாமம் சேவிச்சுட்டு வரும் பொழுது அப்ரமேயோ ரிஷிகேஷா பத்மநாபோ மரப்பிரபு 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 அப்படின்னு அழுது அழுது சொன்னாராம்.
இப்படி அவர் அதை சேவிக்கும் பொழுது அங்க நாராயண பட்டத்திரின்னு ஒரு மகாத்மா இருந்தார், ஸ்ரீமன் நாராயணியம்னு எழுதினவர். அந்த பட்டத்திரி வந்து பூந்தானம் உன் நாக்கில தர்பையை போட்டு பொசுக்கினா கூட சம்ஸ்கிருதம் வராது போல இருக்கே. ஏன் அமரப்பிரபுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல போய் மரப்பிரபு மரப்பிரபுங்கிறிய புத்தி இருக்கா உனக்கு? இத மாதிரி நீ சகஸ்ரநாம சேவிக்காத, நிறுத்து அப்படின்ட்ட. உடனே இவர் குருவாயூரப்பன்ட்ட போய் ஓன்னு கதறி அழுதார் பூந்தானம். என்ன சகஸ்ரநாமம் சேவிக்க வேணான்னு சொல்லிட்டா, எனக்கு சேவிக்காம எப்படி இருக்க முடியும்? நீ மரப்பிரபு இல்லையாமே அமரப்பிரபுவாமே, இத்தனை நாளா எனக்கு இது தெரியாம போயிடுத்தே ஓன்னு அழுதார். இப்படி அழுதுண்டே இருக்கும் பொழுது குருவாயூரப்பன் நாராயண பட்டத்திரிய பார்த்து பிரத்யட்சமாயி, ஏன்பா பூந்தானத்தை நீ வந்து சகஸ்ரநாம சேவிக்க வேண்டாம்னு சொல்லிட்டியாமேனர். ஆமா வேண்டான்னு சொன்னேன். ஏன்? பத்மநாபோ அமரப்பிரபுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல மரப்பிரபு மரப்பிரபுன்னா. அப்படியா, சரி அமரப்பிரபுனா என்ன அர்த்தம்னு கேட்டேன். நீ தான் சம்ஸ்கிருதம் படிச்சிருக்கிய பூந்தானம் பட்டத்திரி சொல்ல, அமரர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனா இருக்கக்கூடியவன். அப்படியா, சரி அமரர்களுக்கெல்லாம் பிரபு. சரி அப்ப மரத்துக்கெல்லாம் யாரு பிரபு? மரத்துக்கெல்லாம் யாரு பிரபு? ஜங்கமா ஜங்கமம் சேதம் ஜெகநாராயணோத்பவம்னு ஜங்கமா ஜங்கமம் சேதனா சேதனங்களுக்கெல்லாம் விசிஷ்டமா இருக்கிறவன்கிறதுனாலதான் பகவானுக்கு சேதனா சேதனங்களுக்கும் ஈஸ்வரனா இருக்கக்கூடியவன். அப்போ மரத்துக்கு பிரபு யாருன்னு தேவரீர் தான், நான் தானே. அப்ப அவன் மரப்பிரபுன்னு சொன்னா என்ன தப்பு? அப்ப நான் வந்து அமரர்களுக்கெல்லாம் பிரபு, அவனை நீ சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா மரத்துக்கெல்லாம் நீ பிரபுவா? நான் தானே பிரபு, நான் தானே ஈஸ்வரன், நீர் தான். அப்ப பேசாம அவனை சொல்ல வேண்டாம், நீ தடுக்காத அப்படின்னதும் பகவான் சொன்னா மேலும் பட்டத்திரிய பார்த்து, எனக்கு பூந்தானத்தினுடைய பக்தி வேணுமே தவிர பட்டத்திரி உம்முடைய விபக்தி வேண்டாம், எனக்கு சம்ஸ்கிருத நாலேஜ் வேண்டாம். அதனால அப்புறம்தான் பகவான் இடத்துல வந்து பட்டத்திரி வந்து நேரா பூந்தானத்தை பார்த்து, உம்முடைய பக்தி தான் பெருமாளுக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய விபக்தி பிடிக்கல, நீ சகஸ்ரநாமம் சாதியும் அப்படின்னார். அதுபோல பத்மநாபகா அமரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்பஷ்டா ஸ்தவிஷ்ட ஸ்தவிரோ த்ருவஹ பிரபூத திரிககுத்தாம பவித்ரம் மங்களம் பரம். திரிககுத்தாம மூன்று திக்குகளும் பகவான் தன்னுடைய மகிமையை உடையவன்.
அப்பேற்பட்ட பகவான் பவித்திரமானவன், மங்களமா இருக்கக்கூடியவன், பரமா பரம்பொருளா இருக்கக்கூடியவன் என்றெல்லாம் சொல்றார். ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்ட சிரேஷ்ட பிரஜாபதி ஹிரண்யகர்ப்போ பூகர்ப்போ மாதவோ மதுசூதனஹ ஈஸ்வரோ விக்ரமோ தன்வி விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமஹ அனுத்தமோ துராதர்ஷः கிருதஜ்ஞः கிருதிராத்மவான் அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாதிரச்சுதः விஷாகபிரமேயாத்மா சர்வயோக வினிஸ்ருதः. சர்வயோகம் எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய சக்தி உடையவன், சர்வசக்தன் அப்படின்னே பேர் பெருமாள். அப்புறம் சொல்றார், எல்லாருக்குமே வந்து பிராணனை தரக்கூடியவன் ஈசான பிராணத பிராணஹா, பிராணதன் பிராணனை தரக்கூடியவன், பிராணஹா பிராணன் சர்வ ஜீவராசிகளுக்குள்ளேயும் பிராணனா இருக்கக்கூடியவன். அதனால ஜேஷ்டஹா எல்லாருக்கும் அண்ணாவா இருக்கக்கூடியவன் ஜேஷ்டஹா. அதனால எல்லாருக்கும் அண்ணா இவர் தான். அண்ணா அண்ணா அசத்து அண்ணா நினைச்சிடக்கூடாதான், சிரேஷ்டஹா அப்படின்னு சிரேஷ்டமான ஸ்ரீ ஸ்ரீ அண்ணான்னு இந்த இடத்துல நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அதனால ஜேஷ்ட சிரேஷ்டஹா பிரஜாபதிஹி பிரஜைகளுக்கெல்லாம் பதியானவன். ஹிரண்ய கர்ப்பன், ஹிரண்ய கர்ப்பன்னா பிரம்மாவுக்கே பிரம்மாவையே தன் வயிற்றிலேருந்து தான் உண்டு பண்ணினான். அதனால ஹிரண்ய கர்ப்பஹா பூகர்ப்பஹா மாதவஹா மா அப்படின்னு சொன்னா மகாலட்சுமின்னு அர்த்தம். அதை மகாலட்சுமிக்கு எப்பொழுதும் வாசமா வசமா இருக்கிறவன், மகாலட்சுமியை தன் வசத்துல வச்சுருக்கிறவன் அப்படிங்கிறதுனாலையும் மாதவன் ஈஸ்வரன், எல்லாத்துக்கும் இவன் தான் ஈஸ்வரன், சர்வலோகத்துக்கும் ஈஸ்வரன். அப்புறமா விக்ரமி அப்படின்னு, விக்ரமினா வி அப்படின்னு சொன்னா பக்ஷின்னு அர்த்தம். கிரமின்னு சொன்னா உயரத்துல பறக்கக்கூடிய பக்ஷி. எல்லா பட்சியை காட்டிலும் உயரத்துல பறக்கக்கூடிய ஒரே பட்சி எதுனா கருடன்னு பேர். அந்த கருடனை கருடனை வாகனனாக கொண்டவன் விக்ரமி. தன்வி அப்படின்னா, தன்வினா பெரிய வில்லு அவர்கிட்ட இருக்கான், பெரிய வில்லு உடையவன். அப்புறம் மேதாவி விக்ரமக்ரமஹா அனுத்தமஹா, மேதாவி உயர்ந்ததான மேதாவித்தனம் புத்தி உடையவன். அப்புறமா எல்லாத்தையும் கிரமமா செய்யக்கூடியவன். அப்புறம் துராதர்ஷா, துராதர்ஷான்னா யாராலையும் தடுக்க முடியாதவன். பகவான் செய்யறதை யாராலையும் தடுக்கவே